இயக்குனர் சம்யுக்தா விஜயன் இயக்கத்தில் ஃபைனல் காப்பி புரொடக்ஷன்ஸ் மற்றும் டவுட்டி ஸ்டுடியோ புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் நீல நிற சூரியன். இதுல சம்யுக்தா விஜயன், கிட்டி, மஷாந்த் நடராஜன், கஜராஜ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நீல நிற சூரியன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் உண்மையிலேயே சம்யுக்தா மேடம் வந்து என்னை முத முத சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தாங்க. அங்கேருந்து என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கேருந்து ஒரு அப்ராட் கால் வரவும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாதர் கே அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபாதர் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாங்க. நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தீபாவளியை ஒட்டி நான் பொள்ளாச்சி வரேன், பொள்ளாச்சி தான் அவங்க நேட்டிவ், பொள்ளாச்சி வரேன் சார் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஏரியாவில் ஷூட்டிங் இருந்ததுனால நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அவங்க அந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இம்மிடியேட்டாக வேறு எதுவுமே சொல்லலை, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ட்டேன் நான். அதில் ஒன்று சின்ன கேரக்டர் எனக்கு, அவங்க அப்பாவை நடிச்சிருக்கேன் நான். அவங்க படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும் பொழுது தான் இது உண்மையிலே இது படம் இல்லை, இது பாடம். எல்லாரும் இதை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும் இது. ஏன்னா இது யாருமே இவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாம் அப்படியே போந்துக்கிட்டே இருப்பாங்க, வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாமல். இதில் வந்து சார் வந்து கெட்டி சார் ஒரு அட்வைஸ் கொடுப்பார். அவர் தான் சைக்காட்ரிக்காக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அருமையான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் அது. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். அது படம் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பாடம். இதில் நடிக்க கூப்பிட்ட டைரக்டர் சம்யுக்தா மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டீம் உண்மையிலேயே ஒரு நாங்கள் ஒரு ஃபேமிலியாக தான் எல்லாமே பண்ணோம். சின்ன சின்ன நடங்களில் எடுத்தாங்க. அதில் டிஓபியை பற்றி சொல்லவே வேணாம். அவருடைய ஃபோட்டோகிராஃபியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ அருமையாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த ஃபோட்டோகிராஃபி. இந்த படத்தை பெரிய ஸ்க்ரீனில் கொண்டாந்து மாலா மேடத்துக்கு ரொம்ப thanks. ஏன்னா இது வந்து எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க, எந்த என்டர்டைன்மெண்ட் இல்லை, எந்த விதமான கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் இல்லை. நான் அன்றைக்கி தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும் படங்கள்லாம் எப்படி அப்படின்ட்டு. பட் என்ன தான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், என்ன தான் அவங்க படம் எடுத்தாலும் கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் எழுத்து தான். நீங்கள் தான் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். பட் இந்த படம் வந்து உண்மையிலேயே நீங்கள் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே புரியும். இந்த படம் வந்து அந்த மாதிரியான ஒரு படம். அதான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து படம் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே ஒரு பாடம். ஆனால் இதெல்லாம் தயவு பண்ணி தியேட்டரில் பாருங்கள். பார்த்து இந்த எங்கள் டீமுக்கு வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னை பெற்ற இறைவனாகி எங்கள் அம்மா அப்பாவோட வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆம், இந்த மாதிரி ஒரு மேடையை பார்க்கறதுக்கு நான் ஆக்சுவலி இவ்வளோ வருஷமாக தவம் இருந்திருக்கேன்னு சொல்லலாம். நான் இவ்வளோ வருஷமாக இருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரியில். இதுக்கு முன்னாடி நான் நடத்தின ஈவெண்ட்டும் கிட்டத்தட்ட இதே மேடை மாதிரி தான். அதுவும் என்னோட ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்டது.
என்னென்னா ஃபஸ்ட் டைமர்ஸ்ன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா ஸ்டீவ், அண்ட் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக க இவர் பேசினார். நான் கார்த்திக்னு வருது எனக்கு கேரக்டர் பேர், மசாந்த். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருமே எல்லாருமே ஃபஸ்ட் டைமர்ஸ் கிடையாது. பட் இந்த மேடை, அதான் யாரோ ஒருத்தவங்க கேட்டாங்க, யாராவது ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்களா ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு. நான் சொன்னேன், they are the heroes of today. I want full attention only on these people. அதாவது உமன் அச்சீவர் அவார்டுன்னு கூட ஒன்று நான் நடத்துவேன். அப்போது யாருக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு துறையில் சிறந்து விளங்குறவங்களை விட அந்த துறையில் அவங்க சிறந்து விளங்குறவங்க மற்றவங்களுக்கு அந்த அது மூலமாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்களோட ஸ்டோரி, இவங்க சொல்கிறது அதெல்லாம் தாண்டி ஒரு சினிமா, ஒரு கலைத்துறை, ஒரு கமர்ஷியலாக ஒரு படம் வருது, அது எனக்கு அந்த வார்த்தையிலேயே உடன்பாடு இல்லை கமர்ஷியல்ன்ற படத்தில். ஏன்னா கமர்ஷியல் படம் தான் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. பட் அந்த படம் நல்லா ஓடாத படங்களும் இருக்குல்ல. அப்போ அது கமர்ஷியல் படம்னா அது எல்லாமே படமே ஓடணும். என்னை பொறுத்த வரைக்கும் whichever film touches your heart, எது வந்து உங்களை ஆஹா இது இந்த இது மாதிரி இந்த கேரக்டர் நான் இரு இருக்கலாம் அப்படின்னு நினைக்குதோ, இல்லை ஒரே ஒரு மனுஷன் நான் பார்க்குற ஒருத்தருக்காவது அது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்ததா இருந்ததுன்னா the life's purpose is டன்னு நினைக்கிற கேரக்டர்னா. ஸோ இந்த படம் வந்து நானும் சம்யுக்தாவும் ஆக்சுவலி இந்த கதையை வந்து கோவிட்க்கு முன்னாடி <laughs> பேசினோம். அண்டு ஒரு கேக் வாக் மாதிரி அப்படி லட்டு மாதிரி எடுத்து கொடுக்கறதுன்னு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு ப்ரொடியூசராக ஒரு வேலை இந்த படத்தில் பெருசாக அவங்க வைக்கல. ஆனால் நான் எத்தனையோ படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எவ்வளோ வருஷமாக இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். ப்ரொடக்ஷன் மட்டும்தான் தெரியும். அப்புறம் ஐஜீனில் ஹெட் ஆனதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷனும் தெரியும். கரெக்டாக ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான் மிஸ் ஆகுது. இந்த மாதிரி நல்ல கண்டென்ட் உள்ள நல்ல படங்கள், புது டேலண்ட் ப்ரமோட் பண்ணணும். So can we start our own release அப்படின்னு நான் போய் இவ்வளோ வருஷத்துக்கு தயக்கத்துக்கு அப்புறம் ஐஜினோட டைரக்டர் மிஸ்டர் தனபால்கிட்ட போய் கேட்டேன். கண்டிப்பாக பண்ணலாம், அதில் உங்கள் படமே ஃபஸ்ட்டு படமாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உடனே எக்ஸ்ஃபோரியா ஐஜின்னு திரு சசி அவர்களோட கை கோர்த்து இதுக்கு ஒரு பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி, சரி இது வந்து நம்ம எங்களை அவருக்குமே உங்களை ஒரு இயக்குனராக தெரிஞ்சிருக்கோம், எழுத்தாளராக தெரிஞ்சிருக்கோம் தனபால் சாரை. பட் நாங்கள் ரெண்டு பேரும் சரி எங்க நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பட் ரிலீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ யாரை கூப்பிடலாம் அப்படின்னு நினச்ச போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு அவருடைய நண்பர் திரு கேபிள் சங்கர் அவருடைய ஞாபகம் தான் வந்தது. ஸோ அவரை வந்து we brought him as part of our Xforia iGene team. So அவரோட கைடன்ஸில் அவரோட assistant mister Ram and then our own iGene team, Xforia iGene team, Hitesh, Siva and எல்லாரும் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து We did our best in three weeks <laughs> actually. ஏன்னா அவங்க வந்து நான் யூஎஸ் போகிறதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தலை சுற்றி போனோம். இருந்தாலும் okay, <laughs> we have to do it அப்படின்னு. ஸோ இதுக்கு நான் முக்கியமாக thanks சொல்ல வேண்டியது இந்த இந்த படத்தை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுல, ஆக்சுவலி வேறு படத்தை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது என்னோட படத்தை, பட் இதுவும் என்னோட படம் தான். ஸோ இதை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். Because நான் சொன்ன மாதிரி இந்த படம், இந்த மாதிரியான படங்கள் வந்து ஆடியன்ஸை எல் எல்லா வயதினரையும் எல்லா தரப்பு மக்களையும் போய் சேர்றது வந்து பத்திரிகையாளரான உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்களும் என்னை பல வருஷமாக பார்த்துருக்கீங்க மீடியாவில். So I request your greatest support in this, and I wish to convey my sincere thanks to every one of you here and all of you who did ஒரு ஷார்ட் நோட்டீஸில் அவ்வளோ இன்டர்வியூஸ் என்னால் கவுண்ட் பண்ணவே முடியல, ஒரு இருபத்தஞ்சி முப்பது இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. So I would like thank everybody who cooperated for that. And theatrical ரிலீஸாக பண்ணுறதுக்கு எனக்கு தைரியம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Xforia Hygiene believes in this content. We saw the film, we loved the film, and then only they took it அப்படின்னு வேற சொல்லி அதை சொல்ல சொன்னாங்க. ஏன்னா அவங்க சம்மந்தமாக இங்கே யாரும் இல்லை. ஸோ இது வந்து சும்மா ஒரு நம்பர் கேம், ஒரு கேம்பிளிங், ஒரு படம் ரிலீஸ் அந்த மாதிரி இல்லை. கண்டென்ட் மேலே மட்டுமே நம்பிக்கை வச்சு நல்ல கண்டென்ட்டுக்கு எப்பவும் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கும் என்ற நம்பிக்கையில் உங்கள் ஒத்துழைப்புடன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ட் மசாந்த் வந்து ஃபர்ஸ்ட் டைமர்னு சொன்னார். I was so shocked way he spoke. In fact ரொம்ப சீனியர்ஸ், ரொம்ப வெட்டரன்ஸ், ஒரு மூணு ப்ரிவ்யூ போட்டிருந்தோம். அதில் ஒருத்தர் சொன்னது வந்து இது மாதிரி நீங்கள் கவர்மெண்ட்டில் பேசி you should get tax free and இது ஸ்கூல்ஸில் அடாலசன்ட் கிட்ஸுக்கு, ஏன்னா U A considering the theme, but நீங்கள் எந்த உறவு முறையோடு வேணாலும் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு இந்த காலத்தில் ஃபேஷனாக சொல்கிற அந்த கிரிஞ்ச் எதுவுமே இருக்காது. So everybody can watch this film and you அது ஒரு புது அனுபவமாக இருக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். It is impossible even now for me to believe that this is Samyuktha's first film that she is written and directed and acted. ஒரு தேர்ந்த கலைஞராக தான் நான் பார்க்குறேன். And Kitty sir as usual பிரமாதமாக பேசிட்டீங்க. And all of you on stage shared such lovely words. So உங்கள் எல்லாருக்கும் நன்றி, இந்த டீமுக்கு நன்றி. And Cable Shankar sir, thank you so much. இருக்காரா? Ah yeah, Cable Shankar sir here. And then dear P R O K S K Selva அவர்கள், டிசைனர் செல்வா, எல்லாம் செல்வா செல்வாவாக வருது, செல்வமும் வந்தால் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நன்றி. அண்ட் வேறு யாரையாவது மிஸ் பண்ணிட்டேன்னா I've mentioned everybody. So on behalf of First Copy Productions, Tout Studios, which is uh, Samyukta's company, and on behalf of Xforia Hygiene, I thank every one of you. Nandri, Nandri, Nandri.